உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ College Assistant Professors, Government Arts and Science College and College of எஜுகேஷனுக்கான தேர்வு வந்துட்டு டிசம்பர் 27. ஸோ எல்லாருமே கால் டிக்கெட் எடுத்திருப்பீங்க. இப்போ தேர்வுக்கும் நீங்கள் தயாராக இருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ஏற்கனவே எழுதி அனுபவப்பட்டவர்களாகவும் இருப்பீங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமும் எழுதியிருப்பீங்க, பிஜிடிஆர்பி, டெட் எக்ஸாம் இப்படி எழுதி அனுபவம் இருக்கும். ஸோ அதனால் ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதக்கூடியதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதில் பலரும் கேட்கக்கூடியது இந்த Paper-II description type method, essay type method வந்துட்டு இது எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது இப்போ லாங்குவேஜ் அப்படிங்கிற போது இது தமிழில் எழுதலாமா இல்லை ஆங்கிலத்தில் எழுதலாமா அப்படிங்கிற இந்த கேள்விகள் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ உங்களுக்கு ஆங்கில புலமை இருக்குது, கிராமட்டிக் மிஸ்டேக் இல்லாமல் உங்களால் ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் எழுத முடியும் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதுங்க. இதில் வந்துட்டு மேஜர் இங்கிலீஷு அப்படிங்கிற போது அவர்கள் வந்துட்டு தமிழில் எழுதலாமா அப்படிங்கிற இந்த கேள்வி உங்களிடத்தில் இருக்கும். ஸோ நீங்கள் மேஜர் இங்கிலீஷ் அப்படிங்கிற போது நீங்கள் இங்கிலீஷ்லேயே எழுதுவது தான் உங்களுக்கு எழுத சரியாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அப்போ நான் தமிழில் எழுதக்கூடாதா அப்படின்னா, இப்போ என்னென்னா இந்த பேப்பரை வந்துட்டு யார் வேணாலும் திருத்துவாங்க. யார் வேணா மீன்ஸ் அதாவது எந்த மேஜரை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம். தமிழ்னா தமிழ் மேஜரை சார்ந்தவர் தான் திருத்துவாங்க, ஆங்கிலம்னா ஆங்கில மேஜரை சார்ந்தவர் தான் திருத்துவாங்க அப்படின்னு இல்லை. ஸோ இதை யார் வேணும்னாலும் இந்த எந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்க வேணாலும், காமர்ஸாக இருக்கலாம், எக்கனாமிக்ஸாக இருக்கலாம், பாட்னியாக இருக்கலாம், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கலாம். ஸோ எந்த மேஜரை சார்ந்த ஆசிரியர் பேராசிரியர் இருந்தாலும் அவர்கள் தான் அதை திருத்த போகிறாங்க. ஸோ அதனால் இதில் வந்துட்டு இவங்க இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க, அதனால் இங்கிலீஷ் புலமை இருக்குன்னு சொல்லிட்டு கூடுதலாக மதிப்பெண்ணும், இல்லை தமிழில் எழுதியிருக்காங்க, என்ன இது ஒரு காலேஜுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இதுக்கு தமிழில் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கு குறைச்சி போட போகிறாங்களா? ஸோ அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு தேவை அந்த கண்டென்ட்டு. ஸோ அந்த கண்டென்ட்டை எப்படி நீங்கள் எழுத போகிறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் 5 கொஸ்டின் கொடுத்தா அதில் ஒன்றை எழுத போகிறீங்க. 300 வேர்ட்ஸுக்குள்ளே நீங்கள் எழுதணும் அப்படிங்கிற போது அந்த 300 வேர்ட்ஸுங்கிற போது எப்படியாக அந்த ஆன்சரை வந்துட்டு நீங்கள் எழுத போகிறீங்க, இதுக்கான ஹெட்டிங் எல்லாமே கொடுத்து நீங்கள் எழுத போகிறீங்க. இதில் வந்துட்டு சிலர் கேட்கக்கூடியது, இப்போ நான் வந்துட்டு பேனாவில் எந்த பேனாவில் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொதுவாக வந்துட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்துட்டு பால் பென்னு, அதாவது பிளாக் லைட்டில் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அந்த பிளாக் லைட்டையே தான் நீங்கள் எங்கேயும் யூஸ் பண்ண போகிறீங்க, இந்த எஸ்ஏ டைப் ஆஃப் கொஷினுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இதில் வந்துட்டு என்னென்னா, நீங்கள் கரெக்டாக அந்த பேப்பரில் எழுதும்போது அந்த ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறதுல அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஏதோ ஆரம்பித்து ஏதோ கடமைக்கு எழுதக்கூடிய விடயமாக இல்லாமல் நீங்கள் ப்ரெசன்டேஷன் கரெக்டாக தெளிவாக எழுதுகிற எழுத்து அவ்வளவு ஒரு பக்காவாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கங்க. ஸோ இதில் என்னென்னா, இந்த டைப் ஆஃப் மெத்தடு வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிலலாம் வந்துட்டு இருந்த மெத்தடு தான். ஸோ அந்த இதைத்தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த அதே சிலபஸை இதுக்கு வந்துட்டு இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு வந்துட்டு இப்போ பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு காமன் சிலபஸ் அப்படிங்கிற போது எல்லாருக்குமே இதே தான் வரப்போகுது. அப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் எழுத முடியும், கிராமட்டிக் மிஸ்டேக் இல்லாமல் உங்களோட ஓன் நடையில் ஸோ பக்காவாக எழுத முடியும். ஏன்னா மனப்பாடம் பண்ணி அப்படியே வந்துட்டு எழுதக்கூடிய விடயமாக இருக்கக்கூடாது. அப்போ உங்களுடைய ஓன் நடையில் நீங்கள் இங்கிலீஷில் வந்துட்டு உங்களால் எழுத முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் அதில் எழுதுங்க. தமிழில் வந்துட்டு எழுத முடியுமா எழுத முடியாதான்னா நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம். ஸோ நீங்கள் எலிஜிபிள் தாங்க, ரைட்டுங்களா? ஸோ ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் எழுதக்கூடாதுன்னு யார் சொல்ல போகிறா? ஸோ அது இல்லை. அப்போ நீங்கள் ஏன்னா அங்கே வந்துட்டு தமிழ் எழுதலாமா இங்கிலீஷ் எழுதலாமான்னு எதையுமே வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்தலை. ஆனால் வந்துட்டு கடந்த காலம் டிஎன்பிஎஸ்சியோடைய இதை எடுத்து பார்க்கும்போது ஸோ தமிழ்லையும் எழுதக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறதுனால இது தமிழ்லையும் நீங்கள் எழுதலாம், சரிங்களா? அப்போ தமிழில் எழுதும்போது ரொம்ப கவனமாக அந்த இலக்கணங்கிறது வந்துட்டு தெளிவாக, ஏன்னா நீ உங்களுடைய சொந்த நடையில் தான் எழுத போகிறீங்க, உங்களுக்கு தெரிந்த தாய்மொழியில் தான் எழுத போகிறீங்க. அதனால் கதை கதையாலாம் ஒரு வள வளன்னு எழுதாமல் என்ன கண்டென்ட்டோ, ஏன்னா 300 வேர்ட்ஸ் தானே இருக்கணும். இப்போ என்ன கண்டென்ட்டோ அந்த கண்டென்ட்டுக்கு தேவையானதை அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த லகரம், ரா ரா, நான் நான் நா, ஸோ இதிலலாம் வந்துட்டு கொஞ்சம் அது கரெக்டான வேர்ட்ஸாக வந்துட்டு அங்கே எழுதணும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு கிராமரட்டிக்கு, தமிழ் கிராமரட்டிக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த எழுத்து பிழைங்கிறது, ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனம் வேணும். அதே போல் வந்துட்டு அந்த ஹெட்டிங் கொடுக்கக்கூடிய விடயங்கள், ஸோ அதிலலாம் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு மேட்ச் பண்ணி அந்த ஹெட்டிங் கொடுங்க. ஸோ நீங்கள் இந்த 5 விதமான சிலபஸை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொரு 5 இதுலேயும் ஒவ்வொரு விதமாக வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய கால அரசியல் என்னவா இருக்குது அப்படின்னு கூட கேட்கலாம். அதுபோல் அறிவியல், தொழில்நுட்பம், ஸோ இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா அது உள்ள இன்னைக்கு என்ன அன்று எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படியாக அது வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி அதற்கு தகுந்த மாதிரி ஒரு டேட்டா, ஏன்னா வளவளன்னு எழுதுறது ஏன்னா உங்கள் தாய்மொழியில் எழுதும்போது நீங்கள் கூட வளவளன்னு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த எழுதக்கூடியதில் ஒரு குறிப்பிட்ட டேட்டா ரேஷியோ இதெல்லாம் வந்துட்டு அதில் மேக்கப் பண்ணுறதுக்கு ஸோ நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற தெரிகிற ஒரு சூழலை உருவாக்கணும், ரைட்டுங்களா? ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த எஸ்ஏ டைப்பை வந்துட்டு வடிவமைக்கணும், ரைட்டுங்களா? ஸோ அப்போ ஹெட்டிங்கிறது ரொம்ப மஸ்ட்டு, ரைட்டுங்களா? ஸோ அப்போ அந்த பேப்பர் பெர்சன்டேஜ் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஸோ இதில் என்னென்னா எந்த மொழியில் எழுதலாம் அப்படின்னா நீங்கள் தாய்மொழியான தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம், ரைட்டுங்களா? ஸோ அதனால் மேத்தமெட்டிக்ஸு, பாட்னி, காமர்ஸ்லாம் வந்துட்டு தமிழில் எழுத முடியுமா, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இங்கிலீஷில் எழுத வேண்டியதானே அப்படிலாம் இல்லை. ஸோ தமிழில் எழுதலாம். ஸோ இங்கிலீஷ் எடுத்து படித்தவங்களே கூட தமிழில் எழுதலாமா அப்படின்னா எழுதலாம். ஸோ அது வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க இங்கிலீஷையே சூஸ் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது ஒரு கருத்து இருந்தாலும், எப்படியாக நீங்கள் வந்துட்டு உங்களை தயார்படுத்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு 10 நாட்கள் தான் இருக்குது. இந்த 10 நாட்களுக்குள்ளே உங்களை எப்படி வந்துட்டு இந்த தேர்வுக்கு தயாராக போகிறீங்க? ஏன்னா Paper-2க்கு, பேப்பர் 1ங்கிறது உங்களுக்கு major. So Tamil eligible test, so அது இருக்கட்டும். ஸோ Paper-2க்கு நீங்கள் எப்படி தயாராக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஸோ சொன்னபடி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.